பாழடைந்த பங்களா ஒன்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்தது. பல வருடங்களாக யாரும் அங்கு வசிக்கவில்லை. அந்த பங்களாவை பற்றி பல திகிலூட்டும் கதைகள் ஊரில் உலாவின. யாரோ ஒரு குடும்பம் அங்கு தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவர்களின் ஆவிகள் இன்னும் அந்த பங்களாவில் சுற்றித் திரிவதாகவும் மக்கள் பயத்துடன் பேசிக்கொள்வார்கள். அர்ஜுன் என்ற இளைஞனுக்கு அந்த பங்களாவை பற்றி ஒரு விசித்திரமான ஈர்ப்பு இருந்தது. அவனுக்கு இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விபத்து பற்றிய மங்கலான ஞாபகங்கள் மட்டும் மனதில் இருந்தன. அர்ஜுன் தனது நண்பர்களான வினோத் மற்றும் சந்தோஷ் ஆகியோருடன் அந்த பங்களாவிற்கு செல்லத் துணிந்தான். நண்பர்கள் தயங்கிய போதும் அர்ஜுன் அவர்களை வற்புறுத்தி அழைத்துச் சென்றான். ஒரு நாள் நள்ளிரவு நேரம். பங்களாவின் இரும்பு கேட்டை திறந்து மூன்று பேரும் உள்ளே நுழைந்தபோது எங்கும் அமைதி நிலவியது. நிலாவின் வெளிச்சம் பாழடைந்த சுவர்களையும் உடைந்த ஜன்னல்களையும் பயங்கரமாக காட்டியது. உள்ளே ஒரே இருள் சூழ்ந்திருந்தது. அர்ஜுனும் வினோத்தும் சந்தோஷும் டார்ச்லைட் வெளிச்சத்தில் ஒவ்வொரு அறையாக பார்க்கத் தொடங்கினார்கள். தூசு படிந்த தளவாடங்கள், கிழிந்த ஓவியங்கள், உடைந்த சிதறிய கண்ணாடிகள், எங்கும் ஒருவித பயமுறுத்தும் சூழ்நிலை நிலவியது. திடீரென்று ஒரு அறையிலிருந்து வினோதமான சத்தம் கேட்டது. யாரோ மெதுவாக நடந்து வருவது போலிருந்தது. வினோத்தும் சந்தோஷும் பயத்தில் ஒருவரையொருவர் இறுக்கமாக பிடித்து கொண்டார்கள். அர்ஜுன் மட்டும் டார்ச்லைட்டை அந்த திசை நோக்கி காட்டினான். அங்கு யாருமில்லை. ஆனால் அந்த சத்தம் மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தது. இப்போது அந்த சத்தம் ஒரு அழுகுரலாக மாறியது. மெல்லிய, இதயத்தை பிழியும் அழுகுரல். நண்பர்கள் பயத்தில் நடுங்கினார்கள். நாம் இங்கிருந்து போய்விடலாம் என்று சந்தோஷ் பதற்றத்துடன் கூறினான். ஆனால் அர்ஜுன், என்ன நடக்கிறது என்று பார்த்துவிடலாம் என்று தைரியம் காட்டினான். அவர்கள் மெதுவாக அந்த சத்தம் வந்த அறையை நோக்கி நடந்தார்கள். அந்த அறையின் கதவு பாதி திறந்திருந்தது. அர்ஜுன் மெதுவாக கதவை திறந்து உள்ளே பார்த்தான். அங்கு யாருமில்லை. ஆனால் அறையின் நடுவில் ஒரு பழைய தொட்டில் தானாக ஆடிக்கொண்டிருந்தது. அந்த தொட்டிலின் அருகில் இருந்துதான் அந்த அழுகுரல் வந்தது. வினோத்தும் சந்தோஷும் திகிலில் உறைந்து போயிருந்தார்கள். திடீரென்று அறையின் கதவு வேகமாக மூடிக்கொண்டது. அவர்கள் உள்ளே மாட்டிக்கொண்டார்கள். யாராவது இருக்கிறீர்களா என்று அர்ஜுன் கத்தினான். ஆனால் பதில் இல்லை. அந்த அழுகுரல் மட்டும் இன்னும் உரக்க கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த தொட்டிலின் பக்கத்திலிருந்து ஒரு உருவம் மெதுவாக வெளிப்பட்டது. அது ஒரு பெண்ணின் உருவம். வெளிரிய முகம், சோகமான கண்கள், கலைந்த தலைமுடி. அவள் ஒரு பழைய வெள்ளை நிற ஆடையை அணிந்திருந்தாள். நண்பர்கள் பயத்தில் அலறினார்கள். அந்த பெண் அவர்களை நோக்கி மெதுவாக நடந்தாள். அவளது கால்கள் தரையில் படவில்லை. அவள் காற்றில் மிதந்து வந்தாள். எங்களை விட்டுவிடுங்கள் என்று வினோத் கதறினான். அவள் தனது கைகளை நீட்டினாள். அவளது விரல்கள் மெல்லியதாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தன. அர்ஜுன் தனது டார்ச் லைட்டை அந்த பெண்ணின் முகத்தில் அடித்தான்.
அந்த வெளிச்சத்தில் அவளது கண்கள் சிவப்பாக மின்னின. அவளது உதடுகள் மெதுவாக திறந்தன. உயிர் மேல் பயம் இருந்தால் உடனே இங்கிருந்து ஓடிவிடுங்கள் என்று மிரட்டியது. அறையின் விளக்குகள் தானாக எரிந்தன. அந்த பெண் மறைந்து போனாள். தொட்டிலின் ஆட்டம் நின்றது. அழுகுரலும் நின்றுவிட்டது. நண்பர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. அவர்கள் உடனே அந்த அறையின் கதவை திறந்து வெளியே ஓடினார்கள். அவர்கள் அந்த பங்களாவின் கேட்டை தாண்டி வெளியே வந்ததும் திரும்பி பார்க்கக்கூட துணியவில்லை. அவர்கள் வேகமாக ஊரை நோக்கி ஓடினார்கள். சில வாரங்களுக்கு பிறகு ஒரு நாள் அர்ஜுன் வளர்ப்பு தந்தை ராஜன் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையானார். மரணத்திற்கு முன் அவர் அர்ஜுனிடம் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். நீ பிறந்தது அந்த பாழடைந்த பங்களாவில்தான். இருபது வருடங்களுக்கு முன்பு அங்கு ஒரு பயங்கரமான விபத்து நடந்தது. உன் தாய் மட்டும் இறந்துவிட்டாள். நீ அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தாய். நான் தான் உன்னை அங்கிருந்து காப்பாற்றி எடுத்து வந்தேன். இந்த உண்மையைக் கேட்டு அர்ஜுன் அதிர்ச்சியடைந்தான். தனது நண்பர்களுடன் சென்று அந்த பங்களாவில் பார்த்தது தனது தாய் என்பதை உணர்ந்தான். தன்னை பெற்றெடுத்த தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசை மறுபடியும் அவனுக்குள் எழுந்தது. அவன் தனியாக அந்த பங்களாவிற்கு சென்றான். அங்கிருந்த பேய் உருவம் அர்ஜுனை மீண்டும் விரட்ட முயற்சி செய்தது. அம்மா, என்னை தெரியவில்லையா? நான் தான் உங்கள் குழந்தை அர்ஜுன் என்று அவன் தழுதழுத்த குரலில் பேசினான். அந்த பேய் உருவம் நின்றது. அவளது சோகமான கண்கள் அர்ஜுனை பாசத்துடன் உற்று பார்த்தன. என் குழந்தை நீயா? அர்ஜுன் கண்களில் கண்ணீர் பெருகியது. அம்மா, நான் தான் உங்கள் குழந்தை. இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்த விபத்தில் நீங்கள் இறந்துவிட்டீர்கள். என்னை ராஜன் என்ற வளர்ப்பு அப்பா காப்பாற்றினார். இன்றுதான் அவர் உண்மையை சொன்னார். இதுதானே நான் கடைசியாக தூங்கிய தொட்டில் என்று அர்ஜுன் அந்த பழைய தொட்டிலை சுட்டிக்காட்டினான். அந்த பேய் உருவம் அர்ஜுனை தனது மெல்லிய விரல்களால் பாசத்துடன் தொட்டாள். அப்போது அவளது கண்களில் ஆனந்த கண்ணீர் உருண்டோடியது. என் மகனே, நீ பத்திரமாக இருக்கிறாயா என்று அவள் அன்பான குரலில் கேட்டாள். நான் நலமாக இருக்கிறேன் அம்மா. தனது குழந்தையை உயிருடன் பார்த்த திருப்தியில் அந்த பேய் உருவம் மெதுவாக மறைந்தது. புரிதலும் ஒரு ஆத்மாவுக்கு விடுதலை அளிக்க முடியும் என்பதை அர்ஜுன் உணர்ந்தான். அந்த பங்களாவில் எந்தவிதமான திகிலூட்டும் சம்பவங்களும் நடக்கவில்லை. அர்ஜுன் தனது தாயின் ஆவியை அமைதிப்படுத்தியதாக ஊரில் நம்பப்பட்டது. அதன் பிறகு அர்ஜுன் அந்த பங்களாவிற்கு அடிக்கடி சென்று அவன் தாயை நினைத்து பிரார்த்தனை செய்து வந்தான். இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.